Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய காலை டியூட்டியை நம்ம முடிச்சாச்சு. முடிச்சிட்டு இப்போ அடுத்தது வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். நேற்று ராத்திரி வெளியே ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு காரில் இருக்கும்போது முதலாளி அம்மா காரில் ஃப்ரண்டில் வந்து கிளாஸு கொஞ்சம் லைட்டாக கீறி இருக்கு. அப்போ இது என்னப்பா இது புதுசாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ அது புதுசு இல்லை, அது பழசு தான், நான் வர்றதுக்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லையே, நான் பார்க்கலையே, இது இப்பமுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை, அவங்க வந்து இது இப்போதான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தா இருக்கு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதுவரை தான் கீறி இருந்துச்சு, இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஒரு வேகத்தடையில் ஏறி விழுந்தவுடனே அதுக்கப்புறம் விரிசல் விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன். அது நான் வரும்போது இங்கே தான் இருந்துச்சு, இந்த கார்னர் தான். அதுக்கப்புறம் இது வந்து கூடுதலாக இருக்குது. இப்போ அவங்க வந்து பின்னாடி உட்கார்ந்து பார்க்கும்போது இது வரைக்கும் தெரியலை போல இருக்குது. இப்போ மேலே வரைக்கும் வந்தவுடனே அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு, தெரிஞ்ச உடனே என்ன இது இப்போ புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ நல்லப்பா அவங்க பையன் கூட வந்தான். அந்த பையன் வந்து இல்லைம்மா இது ஏற்கனவே இருக்குது, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் தான் அவங்க அதுக்கப்புறம் அமைதியானாங்க. இல்லைன்னா நம்ம மேலே பழிய தூக்கி போட்டிருப்பாங்க, நீ தான் உடைச்ச அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. போன வாரம் லீவ் வாங்கிட்டு பத்தாக்கு போயிருந்தோம். அதாவது பத்தாங்கிறது அங்கே நிறைய கடைகள் இருக்கும், அதுக்கப்புறம் தமிழ் ஹோட்டல்லாம் இருக்கும். மக்கள் வந்து அதிகமாக வந்து லீவு நாளில் அங்கே சந்திப்பாங்க, கூடுவாங்க. அது ரியாத்தில் வந்து ரொம்ப முக்கியமான பிளேஸ் அது. அந்த பத்தாங்கிறது ரியாத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே நார்மலாக போயிருப்பாங்க. ஏன்னா ஊருக்கு போகிறதா இருந்தால், பொருட்கள்லாம் வாங்குறதா இருந்தால் அங்கே தான் போய் எல்லாம் ஒரே இடத்துல வாங்குவாங்க. கார்கோ போடுறது அது இது எல்லாமே அங்கே இருக்கும். நம்ம வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அப்படி போகிற மாதிரி இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்கு. இப்போ போன வாரம் நம்ம போகலை, இந்த வாரம் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மெட்ரோ இந்த வாரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ மெட்ரோ வந்து நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் பக்கத்தில், பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கு. பஸ் ஸ்டாப்புக்கு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் நடக்கணும். மெட்ரோக்கு மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் ஆகும்னு நினைக்கிறேன். அது போனால் தெரியும். இப்போ மெட்ரோ ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அந்த மெட்ரோவில் போயிட்டு, மெட்ரோ வந்து டைரெக்டாக பத்தாக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ டிக்கெட் எவ்வளோ என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் இனிமேல் போய் தான் பார்க்கணும். இந்த வாரம் வந்து லீவ் வாங்கிட்டு ஓனர் அம்மாட்ட பத்தாக்கு போயிட்டு மெட்ரோவில் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கு. பார்ப்போம் நடக்குதா என்னங்கிறது. இப்போ நம்ம மெட்ரோவில் போயிட்டு வந்துட்டோம்னா வேலை வந்து நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம பஸ்ஸில் போகிறதுனால ரெண்டு பஸ்ஸு மாறணும், அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்புக்கு நடக்கணும், அதே மாதிரி திரும்ப வந்து இறங்குனதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு நடக்கணும், ரெண்டு பஸ்ஸுக்கு காற்று கிடக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. மெட்ரோ எப்படி என்ன ஏது அது நமக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா இனிமேல் நம்ம வந்து மெட்ரோ ஃபாலோ பண்ணிக்கிட வேண்டியதான். எப்படி பார்த்தாலும் பஸ்ஸில் வந்து சிங்கிள் தடவை நம்ம போகிறதுக்கு நாலு ரியால் வசூல் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஊர் காசு எண்பத்தெட்டு ரூபா. அதே மாதிரி வர்றதுக்கு எண்பத்தெட்டு ரூபா. இதே நம்ம ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வர்றோம். அதனால் வந்து நாலு ரியாலில் முடியாது, எட்டு ரியால் ஆகும். அப்போ அப் அண்ட் டவுன் அப்படிங்கும்போது உங்களுக்கு நூற்றி எழுபத்தாறு ரூபா பக்கம் வந்துடுது. அப்போ நம்ம வந்து மெட்ரோவில் ட்ரை பண்ணி பார்ப்போம். மெட்ரோவில் அநேகமாக பஸ்ஸை விட டிக்கெட் கூடுதலாக தான் இருக்கும். அது என்ன ஏதுங்கிறத இந்த வாரம் போனால் நமக்கு டீட்டெயில் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம வருஷா இந்த விளாக்கில் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். வாங்க போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய காலை உணவு பார்த்திங்கன்னா தேங்கோட்டை மாவு. அதாவது இது வந்து என்னங்கிறத இப்போ தட்டிட்டு சொல்கிறேன் இது எப்படி இருக்குன்ட்டு. இதான் அந்த தேங்கோட்டை மாவு. நம்ம சத்து மாவு இருக்குது பாருங்க, அது மாதிரி இது வந்து தேங்கோட்டை மாவு. இது வந்து பச்சரிசியில் செய்கிறது. பச்சரிசியை நல்லா ஊற போட்டு அதுக்கப்புறம் அதை லைட்டாக உலர்த்திட்டு அதுக்கப்புறம் அதை வந்து உரலில் போட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, வறுப்பாங்க. வறுத்துட்டு அதில் வந்து தேங்காவை துருவி போடுவாங்க. தேங்காய் துருவி நம்ம வந்து இப்போ என்னென்னா அதுக்கப்புறம் தேங்காய் துருவி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து வறுத்து எடுத்தால் இந்த பொன்னிறமாக இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இப்போ அதை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அதில் நான் வந்து வாழைப்பழம் வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தை அதில் போட்டு சீனியும் போட்டு நல்லா கையில் நல்லா பிணைஞ்சி விட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இது வந்து சாதாரணமாக வந்து உங்களுக்கு சீக்கிரம் செமிக்காது, லேட்டாகும். அதனால் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதே அதிகம்தான் நினைக்கேன். இது பிணைஞ்சி பார்க்கும்போது தான் தெரியும். அதாவது இதில் வந்து தேங்காய் யூஸ் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் இது வந்து உங்களுக்கு புட்டு மாவு புட்டு மாவு ஆயிரும். அந்த புட்டு மாவு வந்து அதை வந்து நம்ம அறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அறு அறுத்துனா வந்து மெல்லிய பவுடர் மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அது இடியப்ப மாவு. இது ஒரே ஐட்டம் தான். ஒரே ஐட்டத்தில் பாருங்கள் மூணு விதமான இதை வந்து நம்ம எடுக்கலாம். அதாவது இதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதாவது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அரைச்சி அரைச்சி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிட முடியும். அதேமாதிரி செமிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாகும். இதெல்லாம் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு மணிக்கணக்கில் கூட பேசாமல் இருந்துடலாம். நல்ல பசி தாங்கக்கூடிய ஐட்டம் இது. இப்போ பச்சரிசி பாருங்கள், பொறுமையாட்டு தான் அது வந்து ஜீரணிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன், அவல் கொண்டு வந்தேன். அவல் வந்து முடிஞ்சு போச்சு. அவல் முடிஞ்சிட்டு இப்போ மாவு மட்டும் இருந்துச்சு. இந்த தேங்கோட்டை மாவு மட்டும் இருந்துச்சு. அதைத்தான் இப்போ பிணைஞ்சி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஒரு சின்ன உருண்டை மாதிரி இருக்குது. இது இதுவே வந்து அதிகம்தான். இதில் வந்து ரொட்டி கூட செய்வாங்க. ரொட்டி செஞ்சால் ரொம்ப மணமாக இருக்கும். ஏன்னா இதில் தேங்காய்லாம் போட்டிருக்க பார்த்தீங்களா, ரொட்டி செஞ்சால் ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இதுக்கு முக்கியமாக பல்லு தான் வேணும். அதாவது பொறுமையாக அரைச்சி அரைச்சி சாப்பிடணும், ரொம்ப லேட்டாகும். சரி, ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு ஒயிட் ஷர்ட்டை போட்டாச்சு. இந்த ஒயிட் ஷர்ட்டை போட்ட உடனே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, குவைத்தில் இருந்த ஞாபகம் தான் வருது. குவைத்துக்கு போன புதுசில் முதலாளி அம்மா வந்து ஒயிட் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அழகான ஒரு செருப்பு, இதெல்லாம் அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க. போன புதுசுல வந்து உன்னோட ஷூ சைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஷர்ட்டு சைஸ் எவ்வளோன்னு கேட்டாங்க. எல்லாம் நான் சொன்னேன். எது கேட்குறாங்க, யூனிஃபார்ம் எதுவும் தருவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அந்த ஒயிட் ஷர்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அழகான ஒரு செருப்பு, சூப்பர் செருப்பு, அது தோல் செருப்பு. அது ரெண்டுமே வந்து மேக்ஸில் எடுத்து கொடுத்தாங்க. மேக்ஸில் வந்து ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க மறுபடி பைசா கொடுத்து உனக்கு பிளாக் பேண்ட் இல்லைன்னா பேண்ட் எடுத்துக்கோ, இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பத்து தினார் கொடுத்தாங்க. அதாவது அவங்க வந்து என்னென்னா டிரைவர் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஷர்ட்டு பிளாக் பேண்ட்டு தான் போடணும், சப்பல் கூட நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த மாதிரி எதிர்பார்த்தாங்க. அந்த முதலாளி அம்மா எடுத்து கொடுத்த ஷர்ட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் போட்டுட்ருக்கேன். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. இது மேக்ஸில் எடுத்ததுனால அந்த காலர் மட்டும் கொஞ்சம் அப்படி லைட்டாக இதாகிற மாதிரி ஆயிட்டு, மற்றபடி காட்டன் ஷர்ட்டு சூப்பராக இருக்குது. எவ்வளோ தான் இஸ்திரி பண்ணாலும் அது சுருக்கம் சுருக்கமாக தான் இருக்கும். இப்போ நம்ம மொதல் ஸ்கூலுக்கு இப்போ வந்தாச்சு. இந்த பையன் பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வரமாட்டான். ஸ்கூல் முடிஞ்சு எல்லா பசங்களும் வெளியே வந்துடுவாங்க, இவன் மட்டும் வரமாட்டான். இவன் எங்கே இருப்பான் பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி பாட்டில் ஏதாவது தண்ணி பாட்டிலை வச்சுக்கிட்டு அதை ஒரு இருபத்தஞ்சி பேர் ஃபுட்பால் மாதிரி அதை தட்டி தட்டி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் தான் இவன் இருப்பான். அதுக்கப்புறம் இவனை போய் இழுத்துட்டு வரணும். டெய்லி இதே தான் கதை. ஒரு நாள் கூட அவன் வந்து டைரெக்டாக வெளியே வந்த சரித்திரமே கிடையாது. அவன் அங்கே வந்து அவனுக்கு ஏன்னா ஃபுட்பால் மேலே அவ்வளோ அவனுக்கு பிரியம். அது சின்ன தண்ணி பாட்டிலாக இருந்தாலும் சரி, சின்ன ஏதாவது ஒரு ஒரு பொருள், எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உடனே அதை ஃபுட்பாலாக நினச்சிக்கிட்டு அதை தட்டி தட்டி விளையாடுறது இது அவங்களுடைய ஹேபிட்டாக இருக்குது. அது அது நம்ம மாற்ற முடியாது. அதனால தான் அவன் வந்து கிரவுண்டுக்கும் போய் டெய்லி விளையாடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு போகிறான். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், வெளிநாட்டில் எல்லாருக்கும் முடி சீக்கிரம் கழிஞ்சு போயிருமே, உங்களுக்கு கழியலையே அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மைதான். அதாவது எனக்கு வயசு ஐம்பதாச்சு. இது வரைக்கும் முடிக்க வேண்டி நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேயே வந்து ஒரு சிலவங்களுக்கு முடி நல்லா ஹார்டாக இருக்கும். எனக்கு வந்து ஹார்டாகவே இருந்துச்சு. என்னோட எங்கள் அப்பா கூட பிறந்தவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அத்தைமார்கள், அவங்கெல்லாம் கூட சொல்லுவாங்க சின்ன வயசில் என் முடியை பார்த்துட்டு இந்த மாதிரி முடி வந்து பொம்பளைகளுக்கு இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு உன் முடி நார் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சின்ன வயசாக பத்து வயசாக இருக்கும்போதே அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போது அந்த முடியை வந்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து தலைக்கு வந்து ஷாம்பு அடிக்கடி போடக்கூடாது, அதேமாதிரி சோப்பு போடக்கூடாது. இது ரெண்டு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணோன்னு சொன்னால் முடி வந்து சீக்கிரமே கழிஞ்சு போயிடும். நான் முதல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான். அதில் அந்த தண்ணியே வந்து ஒரு டீசல் வாடை அடிக்கும். ஏன்னா இந்த இங்கேருந்து டைரெக்டாக நம்ம பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய தண்ணி வந்து அந்த ஆயில் ஸ்மெல் அதில் வரும், எப்படியும் வரும். அப்போ அதெல்லாம் வாயில் வச்சோம்னா அது உப்பு கரிச்சு கிடக்கும். அந்த மாதிரி தண்ணியில் தான் குளிக்கணும் டெய்லி. ஏன்னா அது ஒரு சில சோப்புக்கு தான் வந்து அந்த தண்ணிக்கு செட் ஆகும், எல்லா சோப்பும் வந்து செட் ஆகாது. அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஷாம்பெல்லாம் வந்து எப்பமாவது ஒருக்கா, பத்து நாளைக்கு ஒருக்கா, இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இப்படி தான் தலைக்கு ஷாம்பு போடுறது. அதேமாதிரி சோப்பு போடுறதா இருந்தாலும் அப்படி தான். மற்றபடி தலையில் வந்து அழுக்கு வந்து வரத்தான் செய்யும். நம்ம சீப்பை வச்சு சீவும் போது அழுக்கு வரத்தான் செய்யும். இப்போ நம்ம வந்து தலை சுத்தமாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நம்ம தினமுமே குளித்து தினமுமே ஷாம்பு போட்டோம்னா சீக்கிரமே அது கழிஞ்சு போயிடும். அதனால் வந்து முடியை காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னால் தலைக்கு ஷாம்பு போடுறது சோப்பு போடுறது குறைச்சிக்கிட்டோம்னா ஓரளவுக்கு காப்பாற்றலாம். இப்போ முதல்ல சின்ன வயசில் கொஞ்சம் அடர்த்தியாக இருந்துச்சு, ஆனால் இப்போ அடர்த்தி கம்மியாக போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஐம்பது வயசில் இப்போ இவ்வளோ முடி இருக்குது, அதே பெரிய சந்தோஷம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த பையனை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தால என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பிள்ளைகளாக ஸ்கூல்லேருந்து எடுத்து வீட்டில் கொண்டு போய் நாலு பிள்ளைகளையும் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டதுக்கப்புறம் ரூமு கூட போகல. அதுக்குள்ளே ஓனர் அம்மா வந்து எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சாப்பாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள், மாதத்தில் பதினஞ்சு நாள் கடையில் தான் வந்து அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. இதில் நமக்கு ஒரு லாபம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நமக்கு அடிக்கடி கடைக்கு போய் சாமான் வாங்குறதுக்கு உண்டான வேலை நமக்கு இல்லை. இங்கே அவங்களே பார்த்தீங்கன்னா எப்பமாவது ஒருக்க தான் ஒத்தை மார்க்கெட்டில் போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் போல் வாங்கிட்டு வர்றாங்க. அதோடு சரி, மற்றபடி அடிக்கடி கடையில் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா. ஏன்னா வீட்டில் வந்து உங்களுக்கு சமையல் பண்ணால் தானே கேஸு காலியாகும், அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் காலியாகும். இங்கே வந்து பெரும்பாலும் கடையில் வாங்கி சாப்பிட்றதுனால வீட்டில் வந்து பெரும்பாலும் பொருட்கள் காலி ஆகாது நமக்கு. அதனால் வந்து இந்த கடைக்கு போகிற தொல்லை வந்து இல்லை. இல்லைன்னு சொன்னால் கண்ட நேரத்துக்கு நம்ம காரை எடுத்துகிட்டு கடைக்கு அலைய வேண்டி இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நான் தப்பிச்சது பெரிய விஷயந்தான். இவங்களுக்கு நாலு பிள்ளைகள் இருக்குது. நாலில் வந்து ரெண்டு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான பிள்ளைகள்னே சொல்லலாம். அதாவது அதுகள் பேசுகிறதா இருக்கட்டும், பழகிறதா இருக்கட்டும், அதனுடைய செயல்முறையாக இருக்கட்டும், நம்ம ஏதாவது அது ஏதாவது தப்பு செய்து, அதாவது காரில் வரும்போது கையை வெளியே நீட்டுது கொள்ளுது, ஏதாவது பண்ணுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம அதை வந்து கண்டிக்கிறோம் அப்படியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப அதனுடைய அந்த பிள்ளைகளுடைய அணுகுமுறை இருக்குது பாருங்க, ரொம்ப சூப்பர். எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அபகால வேலை பார்க்கும்போது அங்கே உள்ள பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவாட்டு சூப்பர்னு சொல்ல முடியாது. பசங்கள்லாம் என்னென்னா காரில் ஏறினாலே டிரைவர் சீட்டுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு காரினுடைய டேஷ்போர்டு இருக்குது பாருங்க, அதுக்கு மேலே காலை தூக்கி போட்டுட்டு ரொம்ப மரியாதை இல்லாமல் ஒரு டைப்பாட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளும் இருக்குது. அப்போ அதுவெல்லாம் வந்து நம்ம சொன்னாலும் கேட்காதுவோ. அப்போ அந்த சமயத்தில் நம்ம வந்து அவங்க அம்மாட்ட போய் நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி அவன் சேட்டை பண்ணுறான் அப்படின்ட்டு ஏதாவது சொன்னோம்னு சொன்னால் அவங்க வந்து அந்த பையனை வந்து கண்டிப்பாங்க. ஆனாலும் அந்த பையன் வந்து மறுபடி திரும்ப திரும்ப வேறு விதமான தப்புகளை வந்து செஞ்சிட்டே தான் இருப்பானே தவிர அவன் திருந்தவே மாட்டான். நம்ம இப்போ ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே தான் இப்போ நம்ம சாப்பாடு வாங்க வந்திருக்கோம். சாப்பாடு பார்சலை வாங்கியாச்சு. இப்போ அடுத்தது வந்து கடையில் போயிட்டு செவனப்பு வேணுமா, அதுக்கப்புறம் மிரண்டா வேணுமா, அது ரெண்டுமே வந்து இங்கே இல்லை. இங்கே வந்து கொக்கோ கோலா தான் இருக்குது. அதனால் இப்போ கடையில் போயிட்டு செவனப்பு வாங்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு நடைய கட்டுவோம். பெட்ரோல் பங்கில் ஒரு கடை இருக்குது. இப்போ இந்த சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கிட்ட இப்போ இவங்கெல்லாம் வந்து டியூட்டி முடிச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால் க சட்டரை பாதியாக இழுத்து வச்சுருந்தாங்க. நான் அதுக்கு பக்கத்தில் காரை நிப்பாட்டிட்டேன். ஏன்னா இங்கே இருக்கிறதே மொத்தமே ஆறு கார் தான் அந்த பக்கம் நிப்பாட்டலாம். அதில் நமக்கு நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. இதில் வேறு கேப்புட்டு கேப்புட்டு நிப்பாட்டியிருக்காங்க. அதனால் அங்கே நிப்பாட்டியாச்சு. பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கடைக்குள்ளே போயிட்டு அந்த செவனப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். மெடிக்கலுக்கு போயிட்டு எனக்கு கவுண்டரில் உள்ள ஆள்கிட்ட ஃபோனை போட்டு கொடு, நான் பேசுகிறேன், எனக்கு ஒரு பொருள் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ அங்கே போயிட்டு அவர்கிட்ட ஃபோனை போட்டு கையில் கொடுப்போம். அதாவது இங்கெல்லாம் வந்து மெடிக்கல்னு சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படி தான் மெடிக்கல்னு சொன்னதுக்கு what medical அப்படின்ட்டு ஏதோ மெடிக்கல்னு அவங்க வேறு ஏதோ நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு மறந்து போச்சு. அப்போ இங்கே வந்து பார்மசின்னு சொல்லணும், அப்படி இல்லைன்னா அரபியில் வந்து சைத்தாலியா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த ரெண்டு வார்த்தையை சொன்னோம்னா அவங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிடும். மெடிக்கல்னு நம்ம ஊரில் சொன்ன மாதிரி இங்கே சொன்னோம்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து புரியாது. நாம் எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே உள்ள பாஷையை நம்ம கற்றுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசினா தான் அவங்களுக்கு புரியும். குவைத்தில் வந்து நம்ம ஒரு தினார் கொடுத்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இலவசமாட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டு எடுக்கலாம். அது இங்கேயும் அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நண்பர் சொன்னார், வந்து இங்கே லோக்கல்லே வந்து நம்ம ஏரியாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அன்னைக்கு வந்து திடீர்னு கிளைமேட்டு மாறினோடனே மூக்கடைப்பு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலி, காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ சரி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போனேன், லொக்கேஷன் போட்டு போனேன். அங்கே போய் கேட்டால் இக்காமா இல்லாமல் எதுவும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட விசா காப்பி இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கெல்லாம் வந்து கிடைக்காதுப்பா, இது வந்து கம்ப்யூட்டரில் வந்து இக்காமா நம்பரை போட்டால் தான் ஓப்பன் ஆகும். அதுவும் இல்லாமல் அந்த இக்காமா நம்பரில் தான் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் எல்லாம் நாங்கள் கொடுக்கும்போது அதில் ரெக்கார்டில் பதியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளோ மன்றாடி பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி டேரெக்டாக டாக்டர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் உள்ளே போய் கேட்டு பார்த்தேன். அவங்களும் சொல்லிட்டாங்க, நீ ரிசப்ஷனில் அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் வந்து இக்காமா வேணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாப்பா, எல்லாமே வந்து இக்காமா வச்சு தான் அங்கே வந்து மருந்து மாத்திரை ஊசி எல்லாம் போடுறது, ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறது. இக்காமா இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க, அதனால் நீ இக்காமா அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நீ ஒரு வேலை செய், நீ மெடிக்கலில் போய் மாத்திரை மருந்து வாங்கி அந்த பில்லை உன் கபில்கிட்ட கொடுத்து பைசா வாங்கிக்கோ, அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.